குடிநீர் கேட்டு பஞ்சாயத்து அலுவலகம் முற்றுகை. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள துரைசாமிபுரம் ஊராட்சியில் குடிநீர் வசதி கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் பஞ்சாயத்து அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள துரைசாமிபுரத்தில் தண்ணீர் 10 நாட்களுக்கு ஒருமுறை மட்டுமே வருகிறது. அதுவும் ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் அம்பேத்கர் நகர் பகுதியில் தண்ணீர் வருவதே இல்லை. இப்பகுதி மக்கள் கடந்த 6 மாதத்திற்கு முன்பாக தண்ணீர் வசதி வேண்டி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த 2 மாதத்திற்கு முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தண்ணீர் வசதிக்காக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் 15 நாட்களுக்கு தண்ணீர் பிரச்சினை சரி செய்கிறேன் என்ற வாக்குறுதி அளித்தார். வாக்குறுதியின்படி தற்போது வரை அப்பகுதியில் தண்ணீர் பிரச்சினை சரி செய்யப்படவில்லை. மேலும் ஆதிதிராவிட பகுதியில் வாய்க்கால் சுத்தம் செய்தல், பாலம் அமைப்பது உள்ளிட்ட பணிகளும் நடைபெறவில்லை. எனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் துரைசாமிபுரம் பகுதி பொதுமக்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். போராட்டத்திற்கு கிளை செயலாளர் ஜெயராஜ் தலைமையில் தாங்கினார். ஒன்றிய செயலாளர் கண்ணன் போராட்டத்தை தொடங்கி வைத்து பேசினார்.
உட்காரத்தான் செய்யறோம். இதுக்கான தீர்வு நம்ம மக்களால தான், நம்மளால தான் முடியும். நம்ம போராட்டம் முறைன்னு போராட்டம் தான் செய்யறோம். இதுக்கான முடிவு நீங்க போலீஸ்காரங்களும் அன்னைக்கு தான் சொல்றாங்க, பிடிஓமாவும் போங்கம்மா 2 வாரத்துல நாங்க சரி பண்ணி தாரோம், அதுக்கப்புறம் வந்து என்னன்னு வந்து கேளுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் ஒண்ணும் கண்டுக்கறல, இவங்களும் ஒண்ணும் கண்டுக்கல. நம்ம இப்படியே தான் இருக்கோம். இதுக்கான தீர்வை வந்து இவங்களுக்கெல்லாம் என்ன ஆத்திரம்? நமக்கு வந்து இது பண்ண நமக்கு ஆத்திரமா? அவங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு மட்டும் நம்ம தெருவே அப்படிதான் ஒதுக்கி வைக்கிறாங்க. சாலை மறியல் எதுக்கு பண்ணோம்? இந்த தண்ணிக்காண்டி தான் பண்ணோம். ஏதாவது போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க, நீங்க போங்க நாங்க பார்த்து சொல்றோம், எங்களால அவங்களால முடியல நாங்க பண்றோம். நாங்க எல்லாருமே நம்மளை போத்தானே சொன்னாங்க, எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க நாங்க பார்த்துக்கிறோம். அவங்ககிட்ட சொல்லணும்னா என்ன, எங்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அன்னைக்கு போலீஸ்காரங்க சொன்னாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்களா? வந்தாங்க, ஜோனல் வந்தாங்க அன்னைக்கு. வந்துட்டு இந்த குழாய் நீங்க கொடுங்கீங்கன்னா உங்கள்கிட்ட சட்டப்படிக்க நடவடிக்கை எடுப்போம். அதையும் நாங்க அன்னைக்கு விளம்பரக்கோட்டையில போய் நாங்க சொல்லத்தான் செஞ்சோம். யாரும் சட்டப்படிக்க நடவடிக்கை எடுக்கல, தண்ணியும் எதுவும் பார்க்கவே இல்லை. இப்போ வரைக்கும் நம்ம அதே நிலைமையில தான் இருக்கோம். நமக்கு அதுக்கான தீர்வு எதுவுமே நமக்கு கிடைக்கல. இப்போ வரைக்கும் நம்ம போராட்டத்துல இதோட 3வது போராட்டம் ஆயிருச்சு. இன்னும் நமக்கு வந்து முடிவு வந்து தெரியல. நமக்கு வேண்டி என்னதான் செய்ய போறோம் நம்ம? அதுவும் நம்ம தெருவுக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா? வாராங்களே அன்னைக்கு நம்ம சொல்லதான் செஞ்சோம். இனி அந்த பாருங்க, மழை பெஞ்சு அந்த தண்ணி வரத்தான் செய்யுது. வாரங்கள்.